ஒரு காலத்தில் தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து அமிர்தம் பெற பாற்கடலை கடைந்தனர். மந்திரமலையே மத்தாகவும் வாசுகி நாகமே கயிறாக பயன்படுத்தப்பட்டது. கடலிலிருந்து பசுமை ரத்தினம், காமதேனு, லட்சுமி தேவியைப் போல பல தெய்வீக பொருட்கள் வெளிப்பட்டன. இறுதியில் அமிர்த கலசம் பிரகாசமாக வெளிவந்தது. அசுரர்கள் அமிர்தத்தை பறிக்க முயன்றனர். அப்போது மகாவிஷ்ணு மோகினி என்ற அழகிய ஸ்திரீ வடிவத்தை எடுத்து அமிர்தத்தை தேவர்களுக்கே வழங்க ஆரம்பித்தார். சுவர்ணபானு என்ற அசுரன் தேவரின் வடிவம் எடுத்து அவர்களுக்குள் அமர்ந்து மோகினியால் வழங்கப்பட்ட அமிர்தத்தை அருந்தத் தொடங்கினான். இதை கவனித்த சூரியனும் சந்திரனும் உடனே மோகினியிடம் இவன் அசுரன் என்று சுட்டிக்காட்டினர். உடனே மகாவிஷ்ணு தனது சுதர்சன சக்கரத்தை வீசி சுவர்ணபானுவின் தலை மற்றும் உடம்பை பிரித்தார். ஆனால் ஏற்கனவே அமிர்தம் தொண்டைக்குள் சென்றதால் அவன் இறக்கவில்லை. தலைப்பகுதி ராகுவாகவும் உடம்பு கேதுவாகவும் உருவெடுத்தன. சூரியனும் சந்திரனும் தான் அவரை காட்டிக் கொடுத்ததால் ராகுகேது அவர்களுக்கு விரோதமாகி சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் நிகழ்கிறது என்று நம்பப்படுகிறது. இவ்வாறு நவகிரகங்களில் ராகுகேது முக்கிய பங்கு வகிக்கின்றனர்.